எங்களை பத்தி இன்னொரு விஷயம் கிடைச்சிருக்கு, அத வச்சு இன்னும் நிறைய பணம் வாங்கலான்னு சொல்லி உன் பையனை இங்க வர சொல்லு. போடு. கிருஷ்ணா,
சார் சார் சொல்கிறேன் சார், ஃபோன் பண்ணுறேன் சார், ஃபோன் பண்ணுறேன்.
சொல்லுங்கப்பா.
ஒரு முக்கியமான விஷயம், நீ உடனே கிளம்பி மண்டபத்துக்கு வந்துடுறா.
எது மண்டபத்துக்கா? நான் எதுக்குப்பா மண்டபத்துக்கு வரணும்?
டேய், அவங்க செஞ்ச இன்னொரு திருட்டு வேலையும் இப்போ சிக்கிருக்குடா.
<laughs> அப்படியா? என்ன சொல்ற?
இதை வச்சு மிரட்டினா இன்னும் அதிகமாகவே பணம் கிடைக்கும்டா. நீ உடனே கிளம்பி வா.
சரி சரி, ஃபர்ஸ்ட் என்னன்னு முதல்ல போன்ல சொல்லு.
டேய், இது ஃபோனில் சொல்கிற விஷயம் இல்லைடா, நேரில் வாடா சொல்கிறேன், சீக்கிரம் வாடா.
என்னடா உன்னை போன் போட்டு வர சொன்ன உன் அப்பா எங்க கஸ்டடியில இருக்காரேன்னு பாக்குறியா? ஏன்னா வர சொன்னதே நாங்க தானே. முளைச்சு மூணு இலை கூட விடல, அதுக்குள்ள பிளாக்மெயில், அதுவும் காயத்ரி கிட்டயே. ஆ?
தம்பி, நீ படிச்ச ஸ்கூல்ல எங்க அக்கா ஹெட்மாஸ்டர். அவங்க கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டியே.
இங்க பாருங்க, ஒழுங்கா எங்க அப்பா விட்டுடுங்க. இல்ல
இல்லன்னா என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? காசு கிடைக்கலன்னா அதுக்கு வேற ஏதாவது வழியை தேடுறா. வேலை கொடுத்தவங்கிட்டயே வேலையை காட்டினா இப்படிதான்டா நடக்கும்.